பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஜெபத்துல பூலோகமும் பரலோகமும் இணையுது. நீங்க இங்க கட்டும் பொழுது இந்த கட்டுகிற காரியம் பரலோகத்துல கட்டப்படணும். பரலோகத்துல எப்ப கட்டப்படுதோ அப்ப அதனுடைய ரிசல்ட் இங்க தெரியும். இங்க கட்டவிழ்க்கிறத பரலோக கட்டவிழ்க்கப்பட்டதுதான் அதனுடைய ரிசல்ட் நாம இங்க பெற்றுக்கொள்ளலாம். ஒரு முழங்காலில் பரலோகமும் பூலோகமும் இணைகிறது. ஒரு ஜெபத்துல பரலோகமும் பூலோகமும் இணைகிறது. வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருது. அங்கிருந்து வரணும். அப்ப அங்கிருந்து வரணும்னா இங்கிருந்து ஒருத்தர் கட்டணும். புரிஞ்சா உங்களுக்கு? இங்கிருந்து ஒரு நபர் கட்டும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் பார்ப்பார், ரைட், என் மகன் என் மகள் இங்க கட்டுறா, ரைட்டுப்பா கட்டிரு. அப்பொழுது பரலோகத்திலிருந்து பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து உண்டாகி அது அங்கிருந்து இறங்கி வரும்.